Hi hello, welcome back to my YouTube channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, central government கொண்டு வந்திருக்கக்கூடிய Ayushman Bharat Health account பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து இதை வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஜிஹெச் இது மாதிரி இடத்துல கூட இதை வந்து அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பேர் கார்டு கூட வாங்கி அதை வந்து அவங்களுடைய அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்ஸுக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதில் இன்னும் பெரிய விஷயம் என்னென்னா, நிறைய பேர் இது வந்து இன்னுமே வந்து இந்த கார்டை அப்ளை பண்ணாமல் இருந்துட்டு இருக்கிறது தான் ரொம்ப வருத்தப்படுகிற விஷயம். ஸோ இந்த கார்டு வந்து நம்ம இன்றைக்கி வந்து நம்ம மொபைல்லையே வந்து ஈஸியாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கான சிஸ்டத்தெல்லாம் வந்து இப்போ கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம மொபைலில் எப்படி வந்து இந்த கார்டு வந்து அப்ளை பண்ணி அந்த கார்டு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணிருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் ஃபஸ்ட்டு இருக்கிற இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து கிரியேட் ABHA number சொல்லி இருக்கும். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா லைசன்ஸாக ஆதார் கார்டான்னு சொல்லி கேட்கும். நீங்கள் வந்து ஆதாரை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஆதாரை கிளிக் பண்ணி முடிச்சோன்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டுடைய நம்பர்ஸ் கேட்கும். அதை வந்து உங்கள் ஆதார் கார்டு நம்பர்ஸ் வந்து பொறுமையாக அதில் என்ட்ரி பண்ணுங்கள். இதில் நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரை வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணி முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அக்ரி இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்க. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா கேப்சா வரும். அது வந்து ஏதாவது ஒரு கால்குலேஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணி முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி அனுப்பியிருப்பாங்க. அந்த ஓடிபி நம்பரை வந்து இதில் நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டா ஃபஸ்ட்டு ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடி வெரிஃபிகேஷன். நீங்கள் வந்து உங்கள் மொபைலில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற அந்த ஒரு இமெயில் ஐடி வந்து இதில் வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணீங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடிக்கு வந்து ஒரு லிங்க் ஒன்று அனுப்புவாங்க. அந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடியை வெரிஃபிகேஷன் ஆகிடும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி வந்து வெரிஃபிகேஷன் ஆனதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கிரியேட் ABHAன்னு சொல்லிட்டு ஒரு இது வரும். இதில் வந்து அவங்களே வந்து சஜஷன் நேம் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு நேமை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த ABHA உடைய அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இவ்வளோ தான் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம வீட்டிலேயே வந்து நம்மளுடைய மொபைலில் வந்து இந்த ABHA வந்து கார்டு வந்து நம்ம வீட்டிலேயே வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃபைனலாக வந்து மேலே வந்து டவுன்லோட் இருக்கும். நீங்கள் வந்து டவுன்லோடு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய கார்டு வந்து டவுன்லோட் ஆகி வந்துடும். ஸோ இவ்வளோ தான் வந்து நம்ம வந்து இந்த central government அறிவிச்சிருக்கக்கூடிய ஆயுஷ்மான் ஹெல்த் அக்கௌண்ட்டுடைய கார்டு வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கான மெத்தடு.
ஸோ இப்படி தாங்க வந்து இந்த central government கொண்டு வந்திருக்கக்கூடிய Ayushman Bharat Health account வந்து நம்ம மொபைல்லேயே அப்ளை பண்ணி இந்த கார்டு வந்து ஈஸியாக நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.